Arimalam தனியார் திருமண மண்டபத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் ஏழை பெண்களுக்கு திருமண நிதி உதவி மற்றும் தாலிக்கு தங்கம் வழங்கிய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி. Pudukkottai மாவட்டம் அரிமளத்தில் தனியார் திருமண மண்டபத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் ஏழை எளிய பெண்களுக்கு திருமண நிதி உதவி மற்றும் தாலிக்கு தங்கம் தமிழக சட்டத்துறை அமைச்சர் எஸ் ரகுபதி அவர்கள் ரூபாய் நாற்பத்தி ஐந்து லட்சம் நிதி உதவியும் எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டு கிராம் தங்கமும் பயனாளிகளுக்கு வழங்கி சிறப்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் ராமலிங்கம், இளையராஜா, ஆனாருணா சிதம்பரம், கணேசன், ஒன்றிய பெருந்தலைவர் மேகலா முத்து மற்றும் மாவட்ட கவுன்சிலர்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், கழக நிர்வாகிகள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.